நீங்காத நினைவில் நான் பாட்டு எழுதுறதுக்கு சுலைமான் விரும்புகிறார். மகாதேவன்கிட்ட வந்து வாலின்னு இவர் எழுதுறாருன்னு சொல்கிறாங்க. மகாதேவனும் புகழேந்தியும் நான் இந்த ரூமில் இருக்கேன். அந்த ப்ரொடியூசர்கிட்ட உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லையா, எவனோ வாலி தோல்லின்னு கூட்டு வரேன்னு சொன்னவர். பின்னாடி எம்ஜிஆர் படம் வருது, மகாதேவன் மியூசிக், 3 படம், மெழுகுவத்தி, உடன்பிறப்பு, தாலி பாக்கியம், 3 படமும் பூஜை ஒரே 2-3 நாளில். நான் போன உடனே விஸ்வநாதன் வரலையான்னு கேட்குறேன். இல்லை மகாதேவன் மியூசிக்ங்கிறாங்க. இன்னொரு கம்பெனி போகிறேன், மெழுகுவத்தி கிருஷ்ணமஞ்சி டைரக்ஷன், உடன்பிறப்புங்கிறது ஏஎஸ்ஏ சாமி டைரக்ஷன், கே பாலச்சந்தர் வசனம். நான் அங்கே போன உடனே விஸ்வநாதன் வரலையான்றேன். இல்லை மகாதேவன்கிறாங்க. தாலி பாக்கியம் பி கண்ணாம்பா என் ரூமுக்கு வந்து கதவை தட்டி கூப்பிட்றாங்க, மகாதேவன்கிறாங்க. நேர தோட்டத்துக்கு போனேன், மகாதேவன் எழுத மாட்டேன். அதான் என்ன அப்படி நடத்தினார் அவர். நீங்கள் நினைவில் இப்போ நான் வளர்ந்துட்டேன், நான் ஒன்றை வேணான்ட்டேன். சூரியன் சந்திரன் சாட்சியாக சொல்கிறேன், மாமா என்னை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டார், அப்புறம் தான் எழுதினேன்.
தவறுக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டா யாரும் யாரையும் மன்னிக்கலாம். அதுதான் நாகரீகம்.
கண் பட்டது கொஞ்சம்.
கை தொட்டது உன்னை, குளிர் விட்டது என்னை.